RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தவரை அமித் பார்கவ் வந்து போட்டியாளர்கள் எல்லாரையுமே போட்டு வெளுத்து வாங்கி இருக்காரு. அதுலயும் குறிப்பா தர்பீஸ் எல்லாம் போட்டு உட உடன்னு உடைக்கிறாரு. Kani Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ற அரசியலையும் ஓப்பனா சொல்றாரு. அப்படி என்ன சொல்றாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நம்மளோட Bigg Boss சீசன் 9 பொறுத்தவரை Kani Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னை ஒரு ராணி மாதிரியும் மீதி எல்லாருமே அவங்களுக்கு சேவை பண்ற சிப்பாய்கள் மாதிரி தான் அவங்களோட கேம் பிளே இருக்குது. அதுலயும் குறிப்பா அவங்களோட விளையாட்டுக்கு தளபதியா உதவுறது சபரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றவங்க பார்த்துட்டு தான் உள்ள போறாங்க. அந்த வகையில அமித் பார்கவ் வந்து கனியோட அரசியலை உடைக்கிறாங்க. அதாவது கனியக்கா, உங்களை Bigg Boss வீட்டுக்குள்ள பார்க்கும்போது ஒரு அரசியல்வாதியை பார்த்த மாதிரியே இருக்குது. அரசியல்வாதிக்கு அவங்களோட தொண்டர்கள் வந்து எவ்வளவோ உதவிகள் பண்ணுவாங்க. ஆனா அந்த அரசியல்வாதியினால தொண்டர்களுக்கு எந்த ஒரு பலனுமே இருக்காது. அதே மாதிரி தான் உங்க கூட சுத்துற சால்ராக்களுக்கும் உங்களால எந்த பயனுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கனியோட அரசியலை போட்டு உடைக்கிறாரு. அதுக்கப்புறம் வினோத்தை போட்டு பொளக்கிறாரு. அதாவது திவாகர் வந்து உங்களுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற சொல்றாரு. அவருக்கு நேருக்கு நேரா நீங்க சண்டை போட்டீங்கன்னா பரவாயில்ல, அதை விட்டுட்டு அவரை பெர்ஃபார்ம் பண்ண விடாம பின்னாடி உட்கார்ந்து கேலி கிண்டல் பண்றதை பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா திவாகர் பக்கம் வர்றாரு. திவாகர், உங்களை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. ஆனா நீங்க அதை பண்ணாம அடுத்தவங்களோட அடையாளத்தை கெடுக்கிறதா உங்களோட வேலையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா வியானாவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாராவது சின்னதா ஏதாவது சொன்னா கூட நீங்க எப்பவுமே அழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி Viyana கிட்ட சொல்றாரு. ஆனா Viyana கிட்ட அமித்தோட வார்த்தைகள் செல்லுபடி ஆகல அப்படின்னு சொல்லலாம். Viyana என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரவீனுக்கும் எனக்கும் போன வாரம் கூட சண்டை வந்துச்சு, நான் அளவே இல்லையே அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அமித் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா நான் பார்த்ததை தாமா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த promo வச்சு பார்க்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் என்னெல்லாம் கேடுகட்ட வேலைகள் போட்டியாளர்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை உடைக்கிறதுக்காக என்னென்ன வார்த்தைகள் பேசணுமோ அதெல்லாம் கரெக்டா பேசுறாங்க. அதெல்லாம் ஓகே தான். இனி வரப்போற வாரங்கள்ல வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க எப்படி தனியா கேம் ஆட போறாங்களா, இல்லனா கனியோட அரசியல்ல இவங்களும் சேர்ந்து அரசியல் பண்ண போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்ன பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற அமிதா இருக்கட்டும் இல்லைன்னா பிரஜனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஒரு கேம் பிளே பண்ணுவாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேருமே டைட்டில் வின்னர் பக்கம் வர போவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா டவுட் தாங்க. அதாவது இவ்வளவு நாள் வில்லனா யாரு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கா? Parvathy, Kamurudin, இந்த ரெண்டு பேருமே வில்லன் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா Parvathy க்கு நிறையவே நெகட்டிவிட்டி இருக்குது. ஆனா இனி வர்ற வாரங்கள்ல Parvathy க்கு பாசிட்டிவாகவும் சாண்ட்ராவுக்கு நெகட்டிவாகவும் போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சாண்ட்ராவை பொறுத்தவரை நான் ஓப்பனா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரூடா தான் நடந்துக்கிறாங்க. இன்னைக்கு பாக்குற மக்கள் ஓகேப்பா இவ்வளவு நாள் இவனு இவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்கானுங்க, சாண்ட்ரா வந்து வெளுத்து வாங்குறாங்க அப்படி மாதிரி நினைப்பாங்க. இதே நீங்க தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்க மேல வெறுப்பு அதிகமாயிரும். உங்க மேல உண்டார வெறுப்பு Parvathy க்கு சிம்பத்தியா மாறும் அப்படிங்கறத என்னோட கணிப்பு. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் வரப்போற வாரங்கள்ல Bigg Boss நிகழ்ச்சி எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற போட்டியாளர்களை யாரு உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.